இப்ப பாருங்க, யோபுவின் மனைவி சொல்லுகிறான், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று. யோபு என்ன சொல்லுகிறான்? அப்படின்னு அதற்கு அவன்
அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மை பெற்ற நாம்
பேசுகிறாய், தேவன் கையில் நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ?
தீமையையும் பெற வேண்டாமோ என்றான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவே இல்லை. ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையா சொல்றான் பாருங்க. பைத்தியக்காரி பேசுற மாதிரி பேசுறியே, தேவனிடத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ? ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுவேளை ஒருவேளை தீமையா இருந்தா கூட தேவன் அனுமதித்தார்னா அந்த தீமையை ஏற்றுக்கொள்கிறதுதான் நல்லது. அந்த தீமையில ஒரு நன்மை இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனிடத்திலிருந்து நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்று அவன் சொல்லுகிறான். ஹல்லேலூயா.